ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கந்தக பற்பம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கந்தக பற்பத்தில் மெயின் இன்க்ரீடியன்ட், அதாவது எந்த பொருள் வந்து அதிகமாக சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தகம், சல்ஃபர் தான் சேருது. மோஸ்ட்டாக வந்து skin problems எல்லாத்துக்குமே வந்து சல்ஃபர் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கந்தகத்தை எப்படி வந்து நம்ம சுற்றி செஞ்ச கந்தகம் தான் எடுப்போம். அதை பற்பம் செய்யறதுக்கு வந்து இன்னும் சில சாறுகள்லாம் சேர்த்து வெள்ளை வெங்காய சாறு, இஞ்சி சாறு, மருதம்பட்டை சாம்பல், புளியம்புரணி சாம்பல், அதாவது புளியம் ஓடு இருக்குல்ல மேலே அந்த சாம்பல், இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம அரைச்சி புடம் போட்டு எடுக்கிறதா வந்து கந்தக பற்பம். மோஸ்ட்டாக கந்தகம்னாலே என்ன சொல்லியிருக்கேன், ஸ்கின் டிசீஸ்க்கு தான் சொல்லியிருக்கேன். அதனால இது வந்து சொறி, சிரங்கு, அப்புறம் குட்டம், அதாவது லெப்ரஸியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்கின் டிசீஸ் அதாவது ஸ்கேபிஸ்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி, அப்புறம் வந்து சில பேருக்கு வந்து நம்ம காளாஞ்சகப்படை அதுக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து உள்ளுக்கு சாப்பிட்றது தான். ஆனால் பற்பமை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா ரொம்ப மைல்டாக ரொம்ப கம்மி அமௌண்ட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் கந்தக பற்பம் வந்து நம்ம மோஸ்ட்டாக திரிபலா கூடயும் சேர்த்து சாப்பிடலாம். இல்லைன்னா ஸ்கின் ப்ராப்ளம் ஓவராக இருந்துச்சுன்னா பரங்கிப்பட்டை கூடயும் சேர்த்து சாப்பிடலாம். அளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டிலேருந்து சிக்ஸ்டி எம்ஜி, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்து அதை வந்து தேனில் கலந்து சாப்பிடணும். அப்படியே வந்து சாப்பிட்றதுக்கு பற்பம் வந்து மோஸ்ட்டாக கொடுக்க மாட்டாங்க, ரேர் தான். ரொம்ப சிவியர் கண்டிஷனுக்கு தான் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் சாப்பிடுங்க, இல்லை ஒன் வீக் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மீதி எல்லாமே வந்து அந்த சூரணத்தோடு கலந்து தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது தான் எஃபெக்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளுக்கும் வந்து அந்த அளவு கரெக்டாக வந்து போகும். ரேஷியோ இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து அளவு நம்மளுக்கு கரெக்டாக போகாது. அதோட எஃபெக்ட் வந்து இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சூர்ணத்தோடு கலந்து சாப்பிடணும். கலந்து தேனில் கலந்து சாப்பிடணும், இல்லாட்டினா நெய்யில் கலந்து சாப்பிடலாம். இதே மாதிரி மோஸ்ட்டாக ஸ்கின் டிசீஸ் எல்லாத்துக்குமே வந்து என்ன அப்படின்னா வந்து நெய்யில் கலந்து சாப்பிட்றது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.